யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மீன ராசிக்கான ஜூலை மாத ராசி பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். கோச்சார கிரகங்கள் அமர்வை பொறுத்து தான் இந்த ராசி பலன்கள்லாம் கணக்கிடப்படுது. ராசியில் அதாவது சுயஸ்தானம் ஒன்றாம் வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து ராகுவுடைய அமர்வு இருக்குது. ராகு வந்து சுய வீட்டில் உட்காந்துருக்கு அப்படின்னும் பொழுது பலவிதமான சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். அதை அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகிற மாதிரி இருக்கும். மனதளவில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துருமோ, என்ன செய்யறதுன்னு தெரியலையே, இதில் நம்ம சிக்கிறோமோ, இந்த மாதிரியான தாக்கங்கள்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். அதை பற்றி எதுவுமே நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஆஸ் யூஷுவல் நீங்கள் நேர்மையாக நடந்து போய்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ராகு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மறைவான ஒரு கிரகம் தான். இந்த கிரகங்கள் இருக்கும்போது நமக்கு பேராசைகள் ஜாஸ்தி வரத்துக்கு உண்டான காலமாக இருக்கும். எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத ஆசைகளை தலையிடாதீங்க. நம்மளால் முடியும்னா அந்த விஷயத்தில் இறங்குங்க. முடியாத விஷயங்களை இறங்கி அதுக்காக கவலைப்படுறது தேவையில்லாத விஷயமா போயிடும். ஸோ ராகு வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகளை இழுத்து விட்டுறக்கூடிய ஒரு கிரகமும் கூட. அதனால் பிரச்சனை வராத மாதிரியான சூழ்நிலையில் உங்களை நீங்கள் காப்பாற்றி வச்சுக்கோங்க. இந்த ஒரு விஷயத்தை சுதாரிப்போடு செஞ்சால் போதுமானது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் வீடு குடும்பஸ்தானம் மற்றும் தனஸ்தானம். இங்கே வந்து செவ்வாயுடைய அமர்வு இருக்குது. செவ்வாய் இரண்டாவது வீட்டில் உட்காந்துருக்கு அப்படின்ற பட்சத்தில் நமக்கு குடும்பத்துக்கு உண்டான விஷயங்கள் எல்லாத்தையுமே திறம்பட செய்யறதுக்கு உண்டான காலகட்டமாக இருக்கும். தன ரீதியான வரவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண வரவுகள் எப்பயுமே நார்மலாக உங்களுக்கு எப்போ வர்றதும் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதில் தடைகள் எந்த விஷயமும் இருக்காது. செவ்வாய் பக்கத்துலேயே ராகு இருக்கிற காரணத்தினால வண்டி வாகனங்களை போகும்பொழுது நிதானம் ரொம்ப முக்கியம். சின்ன சின்ன அடிப்படுதல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அதுக்காக பொறுமையாக இருந்தீங்கன்னாவே போதுமானது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் மதிப்பு மரியாதை இது எல்லாமே ஜாஸ்தியாகவே உங்களுக்கு கிடைக்கும். அந்தஸ்து உயர்வு இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள் குதூகலமாக இருக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் உண்டு. எப்பயுமே குடும்பஸ்தானத்தில் கோவக்கார கிரகங்களுடைய அமர்வுகள் இருக்குன்னா விவாதங்கள் அடிக்கடி வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. கோவம் எக்கச்சக்கமாக வர்றதுக்கு உண்டான காலம். ரொம்ப நிதானமாக ஹேண்டில் பண்ணுங்கள். வாழ்க்கை துணையோட கருத்து மோதல்கள் வரத்துக்கு உண்டான காலமாக இருக்கும். இந்த காலத்தில் கருத்து மோதல்கள் வந்துன்னா அது பெரிய அளவு சிக்கல்களை உண்டு பண்ணிடும். அதனால் பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் நமக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிற காரணத்தினால பேச்சில் நிதானத்தை கொண்டு வந்துருங்க. அப்படி நிதானம் இல்லைன்னா கப்சிப்புன்னு ஆயிருங்க. ஏதாவது ஒரு ஆர்குமெண்ட் வருதுன்னா அங்கே நகர்ந்து போயிட பழகிக்கோங்க. இப்படி பண்ணிங்கன்னா குடும்பம் சார்ந்த விஷயங்களில் விரிசல் வராமல் உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கலாம். அடுத்து மூன்றாம் வீடு. மூன்றாம் வீடு அப்படின்னு பார்க்கும்பொழுது சகோதரஸ்தானம் மற்றும் தைரியஸ்தானம். இங்கே வந்து குருவுடைய அமர்வு இருக்குது. குருவுடைய அமர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பலவிதமான நன்மையான விஷயங்கள் கண்டிப்பான முறையில் கொடுத்தே தீரும். வீடு கட்டணும் அப்படின்னு பிளான் பண்ணவங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். வீடு மராமத்து பண்ணுறது, இடம் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பான முறையில் செய்யலாம். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய ஆட்சி பெறக்கூடிய வீட்டில் குரு உட்காந்துருக்கு. அந்த காரணத்தினாலே நமக்கு கடவுள் அருளோட நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் டக்கு டக்குன்னு செய்யறதுக்கு உண்டான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். நிலம் வாங்கணும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நகை நட்டு வாங்கணும்னு பிளான் பண்ணியிருந்தவங்களுக்குலாம் இந்த நகை நட்டெல்லாம் வாங்கி சேர்த்து வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை உங்களை நீங்கள் செலுத்திக்கலாம். பணத்தை சேர்க்கணும் அப்படின்ற திட்டத்தை இப்போ தான் போடுறதுக்கு உண்டான காலமாக இருக்கும். அடுத்து சகோதர வழியில் அன்பு ஆதரவு இது எல்லாமே நல்லபடியாக கிடைக்கும். அந்த பொறுப்புகள் ஜாஸ்தி ஆகிறதுக்கு உண்டான காலம் அப்படின்னு சொல்லலாம். குடும்ப பொறுப்புகள் தலைக்கு வரத்துக்கு உண்டான காலமாக இருக்கும். சூழ்நிலைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நன்மையாக போகிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். பண வருவாய்கள் எதிர்பார்த்ததை விட ஒரு படி மேலே வரத்துக்கு உண்டான காலமாக இருக்குது. நான்காம் வீடு தாயார் ஸ்தானம் மற்றும் சுகஸ்தானம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா சூரியன் மற்றும் சுக்கிரன் இணைந்து உட்காந்துருக்கு. இந்த இரண்டு கிரகங்கள் அமர்ந்திருக்கிறதுனால நமக்கு பார்த்திங்கன்னா தாயாருக்கு இருக்கக்கூடிய சுகவீனங்கள் சரியாகும் அப்படின்றதுக்கு ஒரு விஷயமா எடுத்துக்கலாம். அதாவது சுகவீனங்கள் நல்லபடியாக மாறுறது, மருத்துவ செலவுகள் குறையிறது, அதுக்கப்புறம் பண வருவாய்கள் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கிறது. ஏன்னா சுகஸ்தானத்தில் சுக்கிரன் உட்காந்துருக்கு அப்படிங்கிற காரணத்தினால நமக்கு வருவாய்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அதை இல்லைன்னு சொல்லவே முடியாது. உபரி வருமானங்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதாவது மாத செலவுக்கு இவ்வளவுன்னு நம்ம கணக்கு போட்டு வச்சுருப்போம். அப்படி இருந்தாலும் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் பணம் வரும். அதை வச்சு ஏதாவது ட்ரிப்பு போகலான்னு பிளான் பண்ணுவோம் பாருங்கள். இந்த மாதிரி சந்தோஷ செலவுகள் போகிறதுக்கு உண்டான காலமாக இருக்கும். சுற்றுலாவுக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உஷ்ணம் சார்ந்த பிரச்சனைகள் வரத்துக்கு உண்டான காலமாகவும் இருக்குது. வயிறு உபாதைகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சுதாரிப்போடு இருந்துக்கோங்க. உணவு கட்டுப்பாடு மிக முக்கியமாக இருக்குது. அதாவது உணவு கட்டுப்பாடை நீங்கள் கருத்தில் வச்சுக்கோங்க. மூணு வேளை கரெக்டாக சாப்பிடணும். இதை ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணால் போதுமானது. மீன ராசிக்காரர்களுக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரக்கூடிய காலம். அதனால் அதை கொஞ்சம் பார்வையில் வச்சுக்கோங்க. அடுத்து ஐந்தாவது வீடு. ஐந்தாம் வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணியஸ்தானம் மற்றும் புத்திரஸ்தானம். இங்கே புதனுடைய அமர்வு இருக்குது. புதன் அங்கே உட்காந்துருக்கு அப்படின்ற பட்சத்தில் நமக்கு குழந்தை வழியில் சந்தோஷம் அப்படின்னு சொல்லலாம். யாராவது குழந்தை பிறக்கணும்னு காத்திருக்கவங்களுக்கு குழந்தைகள் வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அந்த சுப செய்திகள் கேட்கறதுக்கு உண்டான காலம் அப்படின்னு சொல்லலாம். புதன் வந்து அஞ்சில் உட்காந்துருந்தாவே நமக்கு குலதெய்வ அருள் கிடைக்கும். அதே சமயத்தில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பண வருவாய்கள் நிறைய வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. நிலம் வாங்குகிற யோகம் உண்டு. நகை நட்டு வாங்குறது, அதே சமயத்தில் வீடு கட்டுறதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நிறைய நல்ல விஷயங்கள் அடுக்கடுக்காக வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதனால் நிதானமாக இருங்க. அஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புதன் உட்காந்து ஒன்பதாவது இடத்து ராகுவை பார்க்குது. அதனால் பேசும்போது வார்த்தையை விட்டுறவே கூடாது. ஏன்னா ராகு இருக்கிற இடத்துல புதன் நீசம் அப்படின்ற காரணத்தினால ஐந்தாவது பார்வை ராகுவுக்கும் கிடைக்கிது. அதே சமயத்தில் புதனுக்கு ஒன்பதாவது பார்வை ராகுவும் கிடைக்குது. இந்த கிரக பார்வைகள் கிடைக்கும் பொழுது பேச்சு ரொம்ப சுதாரிப்போடு இருக்கணும். ரொம்ப முக்கியம். நம்ம சொன்னது நமக்கே வந்து பின்னாடி பேக் ஃபயர் ஆகிடும். அதனால வார்த்தை விடும்போது ரொம்ப தெளிவாக பேசுங்க. வார்த்தை பேசும்பொழுதும் வார்த்தை யாருக்காவது நம்ம வாக்கு கொடுப்போம் இல்லைங்களா? வாக்கு கொடுக்கும்போது முடியும்னா கொடுங்க நான் செய்கிறேன்னு, இல்லைன்னா சிரித்த மாதிரி நகர்ந்துருங்க. வாக்கு கொடுத்துட்டு செய்ய முடியலையே அப்படின்னு தவிக்காதீங்க. இந்த ஒரு விஷயத்த மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்து ஏழாம் வீடு. ஏழாம் வீடு அப்படின்னு பார்க்கும்பொழுது நமக்கு கேது உட்காந்துருக்க கலத்திரஸ்தானம். கலத்திரஸ்தானத்தில் கேது இருக்குன்னா வாழ்க்கை துணையோட ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், கணவன்கிட்டயோ இல்லை மனைவி கிட்டேயோ எவ்வளவு தான் நீங்கள் நல்ல விஷயங்கள் செஞ்சாலும் நல்ல பேர் அவ்வளோ ஈஸியாக வாங்கவே முடியாது.
என்ன பண்ணாலும் இவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு துச்சமாக மதிக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். அதை வச்சு நீங்கள் மனசெல்லாம் வருத்தப்படாதீங்க. உட்காந்துருக்க கிரகத்துடைய தன்மை தான் அங்கே நடக்குது. உங்களுடைய வாழ்க்கை துணையோட மனசினமும் நல்லா தான் இருக்கும். இந்த கிரகத்தோட அமர்வு உங்களோட கட்டத்தில் இருக்கிற காரணத்தினால நீங்கள் என்ன செஞ்சாலும் உங்களுக்கு நல்ல பேர் வரத்துக்குண்டான சூழ்நிலை அப்படின்றது குறைவாக தென்படுது. அதில் சில மாற்றங்கள் உண்டு. ஏன்னு பார்த்தீங்கன்னா கேதுவுக்கு குருவுடைய பார்வை கிடைக்கிற காரணத்தினால சில சமயம் நமக்கு அக்செப்டன்ஸும் கிடைக்கும். ஆ நல்லா இருக்குது, ரொம்ப பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இந்த மாதிரியான வார்த்தைகள் கிடைக்கும். என்ன பாராட்டு கிடைக்காது. அந்த ஒரு விஷயம் மட்டும் மைனஸாக இருக்கும். அதை வச்சு நீங்கள் ரொம்பலாம் கஷ்டப்படாதீங்க. கேதுவுடைய நகர்வுக்கு அப்புறமா நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல நன்மைகள் அப்படின்றது படிப்படியாக கிடைக்கிறத கண்கூடாக பார்க்கலாம். அடுத்து பன்னிரெண்டாம் வீடு விரயஸ்தானம். நமக்கு விரயஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா சனியுடைய அமர்வு இருக்குது. சனி உட்காந்துருக்கு. அது இல்லாமல் இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சனியோட ஏழரை சனியும் போய்கிட்டே இருக்குது. இந்த காரணத்தினால செலவுகள் அதிகமாக இருக்கும். ஒரு சின்ன செலவை பிளான் பண்ணுவோம், அது பெரிய செலவாக வந்துடும். அதனால தான் சொல்கிறேன், இந்த கிரக நிலைகள் எல்லாத்தையும் பொறுத்து நீங்கள் வீடு கட்டுறதுக்கோ இல்லை மராமத்து பண்ணுறதுக்கோ நிலம் வாங்குறது, இந்த மாதிரி அசட்ஸாக பூமியில் பணம் போடுறது இல்லை நகையில் பணம் போடுறது செஞ்சிங்கன்னா தேவையில்லாத பண இழப்புகள் நடக்காமல் உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கலாம். எப்பயுமே ஏழரை சனி காலகட்டத்தில் தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த மூணு ஏழரை இருக்க ரெண்டு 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 மூணு ரெண்டரை இருக்குது பாருங்கள். அந்த மூணு ரெண்டரை வருஷமுமே பணம் வந்து எங்கேயாவது போய் லாக் ஆகிடுறது, யாராவது கொடுக்குறேன்னு சொல்லி வாங்கிட்டு ஏமாத்துறது, இப்படி இல்லைன்னா ஏதாவது லோனில் மாட்டிக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகளில் நம்ம சிக்கிடுவோம். அதுக்கு தான் சொல்கிறேன், நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் மாதிரி ஏதாவது வீடு கட்டுறதுன்றது நமக்கு பின்னாடி சொத்தாக நிற்க போகுது, நகை வாங்குறதும் நமக்கு பெரிய சொத்தாக தான் நிற்க போகுது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் உங்களை ஈடுபடுத்திக்கிட்டிங்கன்னா தேவையில்லாத செலவுகள், பண ஏமாற்றங்கள் நடக்காமல் உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கலாம். ரொம்ப முக்கியமாக யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடவே கூடாது. அதுவும் இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் நம்ம வந்து ஜாமீன் கையெழுத்து போட்டோம்னா நம்ம அந்த பணத்தை கட்ட வேண்டிய சூழ்நிலை நமக்கு வந்துடும். அதனால் எப்பேற்பட்ட உறவுகளாக இருந்தாலும் கொஞ்சம் தள்ளி இருக்க பழகிக்கோங்க. அது உங்களுக்கு இந்த சனி நடக்கிற காலத்தில் நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுக்கும். ஜூலை மாதத்திற்கான வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா துர்க்கை வழிபாடு செய்யுங்க. துர்க்கை வழிபாடு செய்கிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வருமானங்கள் நல்லா உயர்றதுக்கும், குடும்பத்தில் பிரச்சனைகள் வராமல் இருக்கிறதுக்கும், நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, செவ்வாய் சுக்கிரன் செவ்வாயும் ராகுவும் சேர்ந்துருக்கு, அதனால் சின்ன சின்னதாக அடிப்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குன்னு, இந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் உங்களை காப்பாற்றிக்கிறதுக்கு, ஆரோக்கிய குறைபாடுகள் சரியாகிறதுக்கு எல்லாத்துக்குமே ஹெல்ப் பண்ணக்கூடியது இந்த மாதத்துக்கான வழிபாடு துர்க்கையை வழிபடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிகபட்சமாக ஊதா கலர் பயன்படுத்துங்க. ஊதா கலர் பயன்படுத்துகிற பட்சத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான வாய்ப்புகள் கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மீன ராசிக்கான ஜூலை மாத ராசி பலன்களை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.